வர்ற ஏப்ரல் 18ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு india முழுக்க நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அரசியல் கட்சி தலைவர்கள், தொண்டர்கள்னு எல்லோரும் மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ரொம்பவும் பரபரப்பாக இருக்காங்க. தேர்தல் ஆணையமும் கண்டிப்பாக எல்லோரும் தங்களோட வாக்குகளை செலுத்த சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு செஞ்சுட்டு வராங்க. இந்நிலையில் தேர்தல் பற்றி ஒரு பெண் பேசி வீடியோ ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் நீங்களும் கேளுங்க.
நான் நிறைய நியூஸ் கேட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மாதிரி ஓட்டுக்காக பணம் கொடுக்குறாங்க, மக்களும் ஓட்டுக்காக வாங்குறாங்க அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அது தப்பான விஷயம். யாரும் ஓட்டுக்காக பணத்தை வாங்காதீங்க, உங்கள் ஓட்டை விற்காதீங்க ப்ளீஸ். ஒரு 500 ரூபா 1000 ரூபாயில தான் 5 வருஷம் ஆட்சியே இருக்குன்னு நீங்கள் தப்பாக கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. பெரிய சிஎம் பிஎம் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ண போகிறது நீங்கள் தான் சார். தயவு செஞ்சு ஓட்டை வந்து பிரித்து பார்த்து இவங்களுக்கு 500 ரூபா கொடுத்துருக்கான், அதனால் இவனுக்கு ஒரு ஓட்டு, 600 ரூபா போட்டுருக்கான், என் ஃபேமிலியில் 2 பேர் உனக்கு போடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது உங்களோட உரிமை. காசு வாங்காமல் நல்லவங்கள பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அது மட்டும்தான் சார் வேணும். நல்ல ஆட்சியை செலக்ட் பண்ணுங்கள் சார். ஒவ்வொரு இளைஞரும் நல்லா யோசித்து செய்யுங்க சார். election அப்போது உங்களோட ஓட்டு உங்களோட உரிமை. யார் காசு கொடுக்க வந்தாலும் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி பழகுங்க சார். அதுதான் சார் உங்களோட உரிமை. அப்புறம் நான் சின்ன கிராமத்துலேருந்து வரேன். எங்கள் ஊர்லலாம் எப்படி அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பாவை பார்த்து வளர்ந்த பையங்க. என் அம்மா போட்டு போட சொன்னாங்க, அதனால நான் இந்த கட்சிக்கு போட்டேன். என் அப்பா அந்த கட்சிக்காரர், அதனால நான் அந்த கட்சிக்கு போட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து போட்டு போட்டுக்கிட்டே வராங்க. அவங்க எங்கள் ஊர் கிராமத்து ஆளுங்க யாருக்குமே தேர்தல் அறிக்கைன்னா என்னன்னே தெரியாது சார். அப்படி ஒரு பாமர மக்கள். ஸோ நம்ம என்ன செய்யணும், இந்த நாட்டுக்காக அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, நமக்காக என்ன செஞ்சாங்கன்ற யோசிச்சு பார்க்குற மென்டாலிட்டி எங்கள் ஊர் கிராமத்து மக்களுக்கு இல்லை. 500 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவோம், 600 ரூபா கொடுத்தா இவனுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு மாறிட்டாங்க சார். அவங்கள மாற்ற முடியாது. படித்து நீங்கள் மாறுங்க சார். உங்களோட உரிமை நல்ல ஆளாக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாரும் ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது. அது உங்களோட உரிமை. தயவு செஞ்சு விற்காதீங்க. Thank you.
காசு வாங்கிட்டு ஓட்டு போட வேண்டாம்னு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் சொல்லப்பட்டு தான் வருது. ஆனால் அப்பையும் இதை சில பேர் செஞ்சு தான் வராங்க. அது ஒரு பெரிய குற்றம். 500 1000 ரூபாயில தான் 5 வருஷம் ஆட்சி இருக்க போகுதான்னு நினைக்கிறீங்க. அது தப்பு. பிஎம் சிஎம்னு எல்லோரையும் செலக்ட் பண்ணுறது நீங்கள் தான். தயவு செஞ்சு ஓட்டை விற்காதீங்க ப்ளீஸ்ன்னு சொல்கிறாங்க இந்த பெண். அப்புறம் உங்களோட உரிமையை பயன்படுத்தி நல்ல ஆளாக செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த Tamil பெண்ணோட விழிப்பூட்டும் இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் இப்போ அதிகளவு ஷேர் ஆகிட்டு வருது. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் satrumun சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.